Hi friends, Jobs2Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்குறோம்.
ஸோ வாங்க இன்றைக்கான ஜாப்பை பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஜாப் ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான். இந்த ஜாப்பை நீங்கள் வீட்டில் இருந்து கொண்டு செய்யலாம். இந்த ஜாப்புக்கு மாணவர்கள், இல்லத்தரசிகள், வேலை தேடுபவர்கள் என அனைவரும் விண்ணப்பிக்கலாம். ஸோ இது உங்களுக்கான ஒரு அரிய வாய்ப்பு. ஒர்க் ஃப்ரம் ஹோம் இந்த ஜாப்பை நீங்கள் முழு நேரமாகவும் அல்லது பகுதி நேரமாகவும் செய்து கொள்ளலாம். இந்த ஜாப்புக்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா 10, 12 அல்லது ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு உங்கள்கிட்ட இருக்கணும். உங்களுக்கு வயது 18 மற்றும் அதற்கு மேல் உள்ளவர்களும் விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த ஜாப்பில் உங்களுக்கு சேர இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா போஸ்ட்டில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி இந்த ஜாப்பை பற்றி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜாப்பில் ஜாயின் ஆகிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.